எழில் சுடர் சீரியல் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஒரு சித்தர் வந்து இந்த எழிலுக்கும் சுடருக்குமான கல்யாணம் நடக்கிறது யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மனோகரிக்கு செம்மையாக சிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம் போலீஸ்கிட்ட. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கனகவல்லி பாட்டி வந்து சோபாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து ராமையா கிட்ட கூப்பிட்டு, இங்கே பாரு, நீ வந்து தே தோட்ட வேலை அந்த வேலை எல்லா வேலையும் சீக்கிரம் முடிச்சுட்டு முதல்ல வந்து கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆ சரிம்மா நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலான்னு பார்க்குறப்பல பார்த்தா பத்திரிக்கையை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கனகவல்லி பாட்டி ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு, பாட்டி இதை நான் பிரித்து பார்க்கலாமா அப்படின்னு வந்து ராமையா வந்து கேட்குறப்ப, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ முதல்ல சாமி ரூமில் போய் வையி, ஒரே ஒரு பத்திரிக்கையை மட்டும் எடுத்துகிட்டு போய் சாமிக்கிட்ட பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லணுன்னே ராமையா வந்து மனசே இல்லாமல் ஒரே ஒரு தட்டில் வந்து பூ பழம் எல்லாம் வச்சுட்டு அந்த பத்திரிக்கையை மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பி வெளில போயிட்டுருக்கப்ப செல்வி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்ன விஷயமா எடுத்துகிட்டு போகிற அப்படின்னோடனே, கல்யாண பத்திரிக்கை வந்திருக்கு. ஓ உனக்கு கல்யாணமா அப்படின்னு, இந்த கிண்டல் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, எழில் சார் கல்யாண பத்திரிக்கை வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நான் சாமிக்கிட்ட பூஜை பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா, சரி நீ போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை வந்து மனோகரி கிட்ட சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு செல்வி கிட்ட வேகமாக ஓடிவாமா, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா என்ன அப்படின்னோடனே, உங்களுக்கு பத்திரிக்கை கல்யாண பத்திரிக்கை அடித்து வந்திருக்குமா பிரிண்ட்டை அப்படியான்னு முகம் பூரா அவ்வளோ இப்போ சந்தோஷத்தோட பூரிப்போட, நான் எழில வந்து கல்யாணம் பண்ணுறப்ப பக்கத்தில் உள்ள ஃபோட்டோவோட பார்க்குறது எவ்வளோ ஆசையாக இருக்குன்னு தெரியுமான்னு சின்ன பிள்ளை மாதிரி வேகமாக ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு சாமிக்கிட்ட வேண்டிட்டு திறந்து பிரித்து பார்க்குறாங்க. பார்த்தா செல்வி கேட்குறேன், என்னம்மா எப்படி இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப, பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதில் வந்து இவங்களும் எட்டி பார்க்குறாங்க செல்வி. அதில் வந்து சுடரோட ஃபோட்டோ இருக்கணும்னு அந்த பத்திரிக்கையை வந்து கசக்கி கோவத்தில் கத்திக்கிட்டு இருக்காங்க. சுடர் இங்கே வா அப்படின்னோடனே வராங்க. வந்தோடனே ரூம்லேருந்து, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, வேணுன்ட்டே இப்படி பண்ணி என்னை வந்து வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு தூக்கி, என்ன மேடம் சொல்கிறீங்க அப்படின்னு மூஞ்சியில் தூக்கி வீசி வச்சாங்க. பத்திரிக்கையை பிரித்து பார்த்தா இவங்க ஃபோட்டோ இருக்க பார்த்து அதிர்ச்சி ஆகிற, மேடம் சத்தியமாக இதுக்கு எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு தெரியவே தெரியாதுன்றேன். யார்கிட்ட கதை விட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப கனகவேல் பாட்டி வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல, இங்கே பாருங்கள் அப்படின்ட்டு இப்போ பத்திரிக்கையை வந்து கொடுக்குறாங்க. சுடர் ஃபோட்டோ வந்துச்சு. எப்படி நடந்திருக்கும், இவ தான் வேணுன்ட்டே என்னை சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காகவே ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கா, இதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது, இது எப்படி இவ்வளோ அசால்ட்டாக இவளுக்கு தெரியாமல் நடந்திருக்கும், இவ தான் ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணி ஃபோட்டோவை மாற்றி வச்சிருப்பா அப்படின்னோடனே பாட்டி கனகவல்லி பாட்டி சொல்கிறாங்க, அவளுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது, நான் தான் ஃபோட்டோ அவங்களுக்கு கொடுத்தேன், எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, விடு, எதுவாக இருந்தாலும் நான் வேணால் உனக்காக மன்னிப்பு கேட்குறேன், நீங்கள் எனக்கு எதுக்காக கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நான் தானே எடுத்து கொடுத்தேன், எங்கேயோ மிஸ் ஆகிருக்கு என்னன்னு தெரில விடு அப்படின்னோடனே மேலே போயிட்டு கத்திக்கிட்டு இருக்கான். இது நிச்சயமாக சுடர் வேறு ஏதோ பெருசாக திட்டம் போடுறா கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு, அதனால் நம்ம தான் ஜாக்கிரதையாக உஷாராக இருக்கணும்னு செல்வி கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
ராமையா கோவிலில் வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஆண்டவா, இந்த கல்யாணம் எப்படியாவது நின்றுடணும், மனோகரி வந்து இப்போ பசங்களுக்கெல்லாம் நல்ல அம்மாவாக இருக்க மாட்டா அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்கப்ப, ஓ ம எழில் சார் கல்யாணம்னு வேற சொல்லியிருக்கேல்ல அப்படின்னு சாமியில் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கவர் வந்து பத்திரிக்கை எடுத்துகிட்டு வந்து கையில் கொடுக்குறாங்க. கொடுக்குறப்ப அங்கே ஒரு சித்தர் வந்து ராமையாவை பார்த்து சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத, நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது. இந்த கல்யாணம் சாமி ப வாதத்தில் வந்து பத்திரிக்கை வச்சுருக்கேன், இந்த பத்திரிக்கைப்படி கல்யாணம் நடந்தே தீரும், அந்த விதியை யாராலையும் மாற்ற முடியாதுன்னொன்னே இந்த பக்கம் வந்து ராமையாக்கா அந்த பத்திரிகையில் சுடர் ஃபோட்டோ இருக்கிறது தெரியாமல் அதிர்ச்சி ஆகிறாங்க. மனோகரியை வந்து இந்த வீட்டுக்கு வந்தால் இன்னும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுதோ அப்படின்னு யோ யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அந்த பக்கம் வந்து எப்படி சமாளிக்கிறது எழில அப்படின்னு சொல்லிட்டு பாசமாக போய் பேசலான்ட்டு போய் பக்கத்தில் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எழில், எனக்கு மனசே சரியில்லை, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறப்ப வந்து எங்கள் அப்பா வந்து நடக்காமல் போயிடுச்சுன்னா ரொம்ப வருத்தப்படுவார், என்னால் சமாளிக்க முடியாது அப்படின்னு பக்கத்தில் வந்து எழில் பக்கத்தில் உட்காந்துட்டு தோளில் சாயிறாங்க. உடனே வந்து தோளில் சாஞ்சதை டக்குன்னு எடுத்து விட்டுட்டு, மனோகரி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காத, நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறது என்னமோ உண்மைதான், ஆனால் என் மனசில் நீ சுத்தமாக இல்லை, என்னால் இந்த ஜென்மத்தில் வந்து மறக்கவே முடியாது இந்துவை, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ, என் கி நான் என்கிட்டேருந்து உனக்கு பாசம் வரும் என்ன நீ வந்து காதல் ஆசையெல்லாம் வளர்த்துக்காத, அதெல்லாம் நடக்கவே நடக்காது, நீ முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னடா இது இப்படி சொல்லிட்ட, என் பசங்களுக்கு வந்து நீ நல்ல அம்மாவாக இருந்தால் மட்டும் போதும் இருப்பேன்னு நான் நம்புறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்னடா இது இப்படி நடக்குதுன்ட்டு கீழே வந்து இன்ஸ்பெக்டர் வந்துடுறாங்க. வந்தோடனே கூப்பிட்றாங்க. எழில கூப்பிட்டோன்னே வந்து இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஒய்ஃபை பற்றி விசாரிக்க சொல்லியிருந்தீங்க, அது நடந்தது திட்டமிட்ட சதி தான் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் அவங்க வந்து இப்படி தான் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னா மனோகரி பின்னாடி நின்றுட்டு பயந்து ந நடுங்கிட்டு இருக்காங்க. என்னடா இது, எங்கேயோ கொண்டு போய் கல்யாணம் நடக்க போகிற நேரத்தில் இப்படி இவன் மாட்டிக்கிட்டானே அப்படின்ட்டு அந்த ரவுடியோட ஃபோட்டோவையும் காமிச்சிடுறாங்க. இவ ஃபோட்டோவை பார்த்துட்டு செவுத்துல வந்து குத்தி கத்துறாப்புல எழில், இவனை நான் சும்மா விட மாட்டேன், இவன் என் கண்ணில் ப படட்டும், இவனை வந்து நான் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணலை, என் பேர் எழில் கிடையாதுன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. அவள் என்ன பாவம் பண்ணா, என் கூட சந்தோஷமாக இந்த ஜென்மத்தில் வாழ்ந்திருப்பா அப்படின்னு ஃபீல் பண்ணி எமோஷ்னலாக கத்துறாங்க. அதோட எபிசோடை வேறு லெவலில் கொண்டு போய் முடிக்கிறாங்க.